இறந்து போன, படுகொலை செய்யப்பட்ட அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்து நாங்கள் இந்த இடத்திலிருந்து நாங்கள் போவோம், அமைதியாக இருப்போம்.
இறையாட்சி வணக்கம். நான் செல்வன், இலங்கை திருஅவை யாழ் குரு முதல்வர். உன்னுடைய சகோதரன் அங்கே? உன்னுடைய சகோதரனுடைய ரத்தம் என்னை நோக்கி கூக்குரலிடுகிறது. இது பைபிளிலே கடவுள் அஹ், அநியாயத்தை செய்தவர்களை நோக்கி ஏற்படுத்திய ஒரு கேள்வி. அதே கேள்விதான் இன்றும் எங்கள் மத்தியிலே வருகிறது. இந்த செம்மணி புதைகுழிக்குள்ளே புதைக்கப்பட்டவர்கள், கொல்லப்பட்டவர்கள், இன அழிப்புக்குள்ளாக்கப்பட்டவர்கள் ஒவ்வொருவருடைய குரலும் எங்களிடம் வருகிறது. நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அவர்களுடைய ரத்தம் கேள்வி கேட்கிறது. ஆகவே நாங்கள் எல்லாரும் ஆஹ், அந்த அநீதிக்கு எதிராக போராடுவது எங்களுடைய கடமை. சமூக கடமை மட்டுமல்ல, சமய கடமை. ஆகவே நாங்கள் இங்கே எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கிறோம். இன அழிப்பு நடைபெற்றது என்பதற்கு இது ஒரு சான்று. அஹ், எல்லாம் ஜனநாயக ரீதியாக என்று சொன்னாலும் அஹ், நீதிமன்றம் இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்திலே இராணுவ மயமாக்கலுக்கு மத்தியிலே இப்படிப்பட்ட இன அழிப்பு நடைபெற்றது. அது சம்பந்தமான விசாரணை செய்யப்படுவது சரி, ஆனால் நீதி விரைவிலே வர வேண்டும். இதனுடைய அடுத்த பக்கம் உரிய விசாரணைகள் வெளிநாட்டிலிருந்து உரியவர்களும் வந்து சேர்ந்து செய்கின்ற பொழுதுதான் வரும் என்ற கருத்தை திரும்பவும் வலியுறுத்த வேண்டியிருக்கிறது. இப்பொழுது இருக்கிற அரசாங்கம் உள்ளக பொறிமுறை மூலம் எல்லாம் பார்க்கலாம் என்று சொன்னாலும் அதிலே நம்பிக்கை இல்லை என்பதை நாங்கள் தெளிவாக சொல்ல வேண்டியிருக்கிறது. அதிலே நம்பிக்கை இல்லை. ஆகவே நீதி கிடைக்கின்ற பொழுதுதான் மாற்றம் வரும். இனப்பிரச்சனையை பற்றி ஒரு வார்த்தை கூட கதைக்க தெரியாத இன்றைய அரசாங்கத்தை நம்புவது சரிவராது.